இன்று சென்னையில பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், தொகுதி பொறுப்பாளர்களை சந்தித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக வாக்குச்சாவடி முகவர்கள், அதில்லாமல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த SIR சம்பந்தமான தகவல்கள், இல்லாமல் டிசம்பர் 17ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாபெரும் சிறை நிரப்பும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற உள்ளது. இது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். வேகமாக வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. இது இல்லாமல் என்னுடைய 100 நாள் நடைபயணம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றிகரமாக நடத்திய இந்த நடைபயணத்திற்காக அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்திருக்கின்றேன். இந்த 100 நாள் நடைபயணம் நிகழ்வின் பொழுது தமிழ்நாடு உள்ள கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் நான் சென்று அங்கிருக்கின்ற பிரச்சனைகளை கையில் எடுத்து அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று சில பகுதிகளில் என் தலைமையிலே அங்கேயே ஒரு சிறிய அளவிலே ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். இதில் ஒரு சில பிரச்சனைகள் இந்த 2 மாத காலத்திற்குள்ளே அதற்கு தீர்வுகள் வந்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. இது நீர் சம்பந்தமாக, நீர் மேலாண்மை சம்பந்தமாக, சுற்றுச்சூழல் சம்பந்தமாக, விவசாயம் சம்பந்தமாக, டெல்டா பகுதியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அது இல்லாமல் கனிம வளங்கள் கொள்ளைகள், மணல் கொள்ளை, தடுப்பணைகள், இப்படி சாயப்பட்டறை கழிவுகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் கழிவுகள், குரோமியம் கழிவுகள், இன்டெலெக்சுவல் சிட்டி, கெலவரப்பள்ளி அணை சம்பந்தமாக அங்கே இருக்கின்ற கழிவுகள், இப்படியெல்லாம் அந்தந்த பகுதியில பல பிரச்சனைகளை எடுத்து இப்போ அரசின் கவனத்திற்கு மட்டுமல்ல பொதுமக்களின் கவனத்திற்கு எடுத்துருக்கின்றோம். இதை ஃபாலோ அப் ஆக எங்க கட்சியில அங்கே இருக்கின்ற பகுதியிலே வருகின்ற காலத்திலே பல வகையான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த 100 நாள் நடைபயண திட்டத்திலே வந்து மிக முக்கியமான ஒன்றை அரசுக்கு நாங்கள் எடுத்து வைத்தோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று. இதனுடைய அவசியம், தேவைகள் அவசியம், அதை அத்தனையும் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகின்றோம். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி ஒரு பொருட்டார் கூட நினைக்கவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. நான் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். தமிழ்நாடு இந்த வேகத்தில் சென்றால் 50 ஆண்டுகள் வளரும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் 20 ஆண்டுகளில் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும்.
ஆனால் அதை எடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை கிட்டத்தட்ட கர்நாடகாவில் எடுத்து முடித்து 2 முறையாக எடுத்து முடித்திருக்கின்றார்கள். தெலுங்கானாவில் எடுத்து முடித்தார்கள். ஆந்திரா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் மாநிலத்தில் எடுத்து முடித்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். இது தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்த மாட்டோம், எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்வது. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்திலே அது நிலுவையில் இருக்கிற அந்த வழக்கு என்னைக்கு வேணா வரும் உச்சநீதிமன்றத்தில். அது வந்ததுன்னா அந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்வார்கள் நீதிபதிகள். அந்த அளவுக்கு இருக்கின்ற சூழல் ஒரு பக்கம். அடுத்தது கர்நாடகா உயர்நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி இந்தியாவிலே மத்திய அரசு மட்டுமல்ல மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், எந்த தவறும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது என்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் தீர்ப்பை கடந்த மாதம் வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு வழங்கிய பிறகும் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது இதெல்லாம் ஏமாற்று வேலை, இது கோழைத்தனம், இது ஏமாற்று வேலை, இது நம்பிக்கை துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன்.